லிந்துலை மொராயா நகரில் முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட மத்திய மாகாண சபை உறுப்பினர் பி.சக்திவேல் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபரான மாகாண சபை உறுப்பினர் இன்று பகல் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து பிணையில் விடுவிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர்.
லிந்துலை மெராயா நகரில் முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரை மத்திய மாகாண சபை உறுப்பினர் பி.சக்திவேல் தாக்கியதாக தெரிவித்து இன்று முற்பகல் சிலர் மாகாண சபை உறுப்பினரின் வீட்டுக்கு அருகே ஒன்று திரண்டனர். இதனால் மெராயா நகரில் இன்று முற்பகல் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருந்தது. முச்சக்கர வண்டி சாரதி தாக்கப்பட்ட சம்பவத்துக்கு பிரதேச மக்கள் இதன்போது எதிர்ப்பு தெரிவித்தனர்.
திருவீல் பார்க்கல அவர் மட்டும் தான் காலையில கொண்டு வந்து வீலிங்கிற போட்டிருக்காரு. போட்ட கைக்கு இவங்க வந்து சொல்லியிருக்காங்க வந்து வீல் பார்க்கல இந்த இது இவர் உடைச்சு போட்டாரு, அந்த விஜய் விஜய்ங்கிற பொடியை வந்து உடைச்சு போட்டாரு அப்படின்ட்டு. இல்ல நான் உடைக்கலன்னு சொல்லி உள்ளுக்கு தான் வீல் உள்ளுக்கு தான் உட்காந்துருந்திருக்காரு. வீல் உள்ள உட்காந்துருந்த பொடியனை வீல் உள்ளுக்கு உட்காந்துருந்த பொடியனை இழுத்து இந்த சத்திங்கிறவரும் சத்திட்ட தம்பி இந்த அங்க இருக்காரு அவரும் சேர்ந்து அந்த பொடியனை விக்கெட் பொல்லால தலையிலையும் கால்லையும் மூஞ்சிலையும் பேசாம அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு அவர் பேசாம தான் பொடியை இருந்திருக்கான். பொடியை இருந்து வந்து ஊர்ல வந்து அழுகுறான், இப்படி இப்படியான பொடியனை இந்த மாதிரி உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சு போட்டாங்கன்னு. சார் நான் ஒண்ணு சொல்றேன், இங்க வீல் பார்க்கல நூறு இருநூறு ரூபாய்க்கு தான் ஓடுறாங்க எல்லாமே சேர்ந்து. இவர் ஒரு ஒரு மினிஸ்டர், ஒரு மினிஸ்டருக்கு சமமான ஒரு மறுவாதி கொடுக்குறோம் சார் இவருக்கு. இவர் வந்து ஒரு பொடியனை அடிக்கலாமா சார் வீல் பார்க்கல?
உங்களுக்கு முடியும்னா எங்களுக்கு முடியும், சரியா? எங்களுக்கு முடியும், பாப்போம். நாங்க உண்டு, நாங்க எங்க பாடு உண்டு இருக்கோம், சரியா? இல்ல தம்பி, நீ அவனை பத்தி ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, அவனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. ஏன் வீட்டு முன்னுக்கு நான் போடுறேன், சரியா? இல்ல எடுத்து கொடுக்கறாலும் சரி. நான் முழு சிலோன்லயும் நான் அரசியல் பண்ணிட்டு தான் வந்தவன். நான் ஒருத்தர் மரியாதை கொடுக்குற நேரம் அந்த மரியாதையை வந்து வேற மாதிரி நினைச்சுக்க கூடாது.
பிரதேச மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஒன்று கூடியதை அடுத்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாகாண சபை உறுப்பினர் பி.சக்திவேல் எல்ஜிஎன் மெராயா பிரதான வீதியில் இவ்வாறு அமர்ந்திருந்தார். எவ்வாறாயினும் போலீஸ் பாதுகாப்புடன் மாகாண சபை உறுப்பினர் லிந்துலை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு பின்னர் கைது செய்யப்பட்டார்.
இந்த வீதி வந்து ரொம்ப அகலம் குறைவாக இருந்துச்சு. நான் தான் இதை வெட்டி கொடுத்தேன் கடந்த அரசாங்க காலத்துல. வெட்டி அகலமாகி கொடுக்குறேன். இந்த த்ரீ வீல் பார்க்கல ஒரு பொடியும் அடிக்கடி பிரச்சனை. இந்த வீதியில இங்க பக்கத்துல ஒரு பாடசாலை இருக்கு. அந்த பாடசாலை பெண்கள் போற வார நேரம் பாடசாலை பிள்ளைகளுக்கு தொந்தரவு கொடுக்கறது. நான் ஒரு மக்கள் பிரதிநிதிங்கிற அடிக்கடி என்கிட்ட வந்து இங்க புகார் பண்ணியிருக்கிறாங்க. அவர் அடிக்கடி இங்க இந்த காரியாலயம், இந்த காரியாலயம் முன்னுக்கு யாராவது என்ன பார்க்க வந்தா அவங்களுடைய வாகனத்தை நிப்பாட்ட விடுறது இல்லை. இந்த த்ரீ வீல் பார்க்கல வேற யாருக்கிட்ட இருந்து எந்த பிரச்சனையும் அது ஒரு பொடியை மட்டும் சரியான பிரச்சனை. நாங்க சித்திரை பெருநாள் வாழ்த்து தெரிவிச்சு ஒரு போர்டு போட்டிருந்தோம். அந்த போர்டையும் உடைச்சிருக்காரு. ஏற்கனவே ரெண்டாவது முறை உடைச்சு இந்த முறையும் உடைச்சிருக்காரு.
மாகாண சபை உறுப்பினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் முச்சக்கர வண்டி சாரதி லிந்துலை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
பார்த்து எட்டு மணிக்கு போனோம். போனோன்னா இந்த போர்டு உடஞ்சிருந்தது நான் தாங்கவே இல்லை. சத்தியும் மேலே உள்ளவனும் வந்து வீடு வீடு வீடுன்னு போட்டு இழுத்து இழுத்து அடித்தாங்க. இரும்புல அடித்தாங்க. நடக்கவே இல்லை எனக்கு. மீதி.
இதுக்கெல்லாம் வரி சாப்பிட கூட ஏறல.
கைது செய்யப்பட்ட மாகாண சபை உறுப்பினரை ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் ஒரு லட்சம் ரூபாய் சரீர பிணையிலும் விடுவிப்பதற்கு நுவரெலியா நீதவான் இந்திக்கடி சில்வா உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்கு செப்டம்பர் மாதம் பன்னிரண்டாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறும் மாகாண சபை உறுப்பினருக்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை லிந்துலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.